The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை மிக கடுமையான ஒரு சர்ச்சையான பொருளாக இன்னைக்கு மாற்றப்பட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம் சமூக வலைதளங்கள் மூலியமாக. இந்த விஷயத்தை முன்னெடுப்பது யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா, ரெண்டு பிரிவை சேர்ந்தவர்கள் முன்னெடுக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஒன்று தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், இன்னொன்று ஹிந்துத்துவா பேசக்கூடியவர்கள். அப்போ இந்த ரெண்டு பேரும் வைக்கக்கூடிய பரஸ்பர ஒரு குற்றச்சாட்டு என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, திராவிடம் அப்படிங்கிறது போலி அரசியல் அப்படின்னு வந்து அவங்க முத்திர குத்துறாங்க. உண்மையிலேயே திராவிடம்ங்கிறது போலி அரசியல் தானா? அப்படி இருந்தாக்கா தமிழ்நாட்டில் அது எப்படி வெற்றி அடைஞ்சது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே திராவிடம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எதிர்த்து பேசுகிறவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, திராவிடம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இடைச்செருகல் தான், அப்படி ஒரு பேர் வந்து போலியாக தான் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க வைக்கக்கூடிய ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, 1856வது வருஷம் ஆங்கிலேய பாதிரியாரான கால்டுவெல் அவர்கள் தன்னுடைய திராவிட மொழி ஒப்பீட்டு இலக்கணம் அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகத்தில் தான் திராவிடம்ங்கிற பேரை முதல் முறையாக கொண்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. அது உண்மையா அப்படின்னு சொன்னாக்கா, திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை அவர் அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மொழிகளை வந்து ஆய்வு செய்கிறாரு, தென்னிந்திய மொழிகளை. அப்போ ஆய்வு செய்யும் பொழுது அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் இந்த மொழிகள் எல்லாமே ஒரு மொழியிலிருந்து தான் பிறந்தது அப்படிங்கிறாரு. அந்த மொழி தமிழ் அப்படிங்கிறாரு. அப்போ தமிழ் மொழியிலிருந்து இந்த மொழி பிறந்தது, தமிழ் மொழி குடும்பங்களான இந்த குடும்பம் திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறார். அப்போ இந்த மொழி பேசக்கூடிய மக்கள் திராவிட மக்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்றார். அப்போ அவர் அப்படி சொல்லும் பொழுது, அப்போ திராவிடம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் தான் முதல் முதல்ல கையில் எடுக்கிறாரா? திராவிடர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை இவர் தான் முத்திர குத்துறாரா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படின்னு பார்த்தாக்கா இல்லை, அவரும் இன்னொரு இடத்துல இருந்து இந்த விஷயத்தை வாங்கியிருக்கிறார், எடுத்திருக்கிறார். எங்கேருந்து அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை மிக பழமையான நூலான பிராமணர்களின் அல்லது இந்துக்களின் சட்ட நூலாக கருதப்படக்கூடிய அந்த மனுநீதி, அந்த மனுநீதியில் 44வது பாடலில் மிக தெளிவாக சில தேசங்களின் பெயர்கள் குறிக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். பவுண்டரம், ஒண்டரம், திராவிடம், கம்போசம் அப்படிங்கிற சில தேசங்களுடைய பேர். அப்போ அதில் திராவிடம் அப்படிங்கிற ஒரு தேசம் இருந்ததுக்கான ஒரு குறிப்பு நம்ம பார்க்க முடியும். இது போக சங்க இலக்கியங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னாக்கா, 56 நாடுகளாக பிரிந்திருந்த இந்த தென்னிந்திய பகுதிகளில் திராவிடம் அப்படிங்கிற ஒரு தேசமும் இருந்ததுக்கான குறிப்புகள் காணப்படுகிறது.
இது போக பிராமணர்களின் அல்லது ஹிந்துக்களின் புனித நூலாக கருதப்படக்கூடிய ஸ்மிருதி, மனுஸ்மிருதி. அந்த மனுஸ்மிருதியில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னாக்கா திராவிடர்களை பற்றின குறிப்பு இருக்கிறது. அதுவும் பஞ்ச திராவிடர் அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்ச திராவிடர் அப்படின்னு இந்த நூல் யாரை குறிக்கிறது அப்படின்னா தமிழர், தெலுங்கர், கன்னடர், மலையாளர், துளு பேசக்கூடிய இந்த 5 பெரும் மக்களையும் பஞ்ச திராவிடர் அப்படின்னு குறிக்குது. அப்போ திராவிடம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வரலாற்றோட பின்னி பிணைஞ்சு பயணம் செய்து கொண்டே இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் அமைதியாகத்தான் அந்த வார்த்தை வரலாற்றில் வந்து கொண்டிருந்தது. அது என்ன அமைதியாக அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு திராவிட அரசியல் அப்படிங்கிற அந்த அரசியல் பேசுகிறோம்ல, அந்த அரசியல் ஆரம்பத்தில் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். அப்போ எப்போ இந்த திராவிடம் அப்படிங்கிற விஷயம் அரசியல் ரீதியாக உருவெடுத்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, 16வது நூற்றாண்டுடைய மிக பிற்பகுதி, 17வது நூற்றாண்டுடைய முற்பகுதி, இந்த பகுதியில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா விஜயநகர பேரரசு. இந்த பேரரசு உருப்பெறுகிறது. உருப்பெறும் போதே வேதாந்த கட்டமைப்போட தான் இந்த அரசு உருப்பெறுது. அப்படி உருப்பெறும் பொழுது எல்லா இடங்கள்லையும் தென்னிந்தியாவுடைய பல பகுதிகளில் இந்த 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 அரசு வந்து பரவும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வருது. அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே வரும் பொழுது இங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, தமிழர்களிடத்துல அந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை வலுக்கட்டாயமாக உருவாக்குறாங்க. அது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க, தற்பொழுது தமிழர்கள் என்னென்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த தொழிலை அவர்களுடைய பரம்பரை தொழிலாக இருக்க வேணும் அப்படிங்கிற ஒரு கட்டளை உருவாகுது. தந்தை தொழில் மகனுக்கு வர வேண்டும் அப்படின்னு அதை வைத்து அப்படியே அந்த ஜாதியை அடையாளப்படுத்துறது. குயவர்கள், ஆச்சாரிகள், வேளாளர்கள், இப்படி அந்த நாடார்கள், இப்படி அவர்களுடைய தொழிலை வைத்து அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டார்கள். அப்படி அடையாளப்படுத்தப்படும் பொழுது ஜாதி அவர்களுக்குள் வலிந்து திணிக்கப்படுகிறது. தமிழர்களுக்கு அது எல்லாமே புதுசு. ஏன்னா விஜயநகர பேரரசுக்கு முந்தன நிலை எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தமிழர்கள் குடிகளாக பிரிக்கப்பட்டிருந்தார்கள். அவங்க வந்து மண்பாண்டம் தொழில் செய்கிறாங்கன்னா குயவர்கள் தான். ஆனால் அதுக்காக அவங்க அந்த தொழிலே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதை தாண்டி அவர்களுடைய பிள்ளைகள் வேறு தொழில் செய்ய முடியும். இன்னைக்கு எப்படி வேற வேற தொழிலில் போகிறாங்களோ அந்த மாதிரி செய்ய முடியும். ஆனால் விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் இந்த ஒடுக்குமுறை திணிக்கப்படும் பொழுது பெரிய அளவில் மக்களுடைய போராட்டங்கள் உருவாக ஆரம்பிக்குது. ஆனால் தமிழர்களுக்கு அந்த நேரத்தில் இது உண்மையிலேயே புதுசு தான். அப்போ இந்த ஜாதிய ஒடுக்குமுறை எந்த அளவுக்கு வந்து போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, மேல் ஜாதியை சேர்ந்தவர்கள் கீழ் ஜாதிகளை எப்படியெல்லாம் ஒடுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்க தங்களுடைய மன்னர்கள் கிட்ட, சத்திரியர்களான மன்னர்கள் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரியான சட்டங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. அதாவது இந்த ராஜ குரு அப்படிங்கிற பேர்ல பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு இவர்கள் பிராமணர்களாக இருந்தார்கள். ராஜகுருக்கள் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பான முறையில் பிராமணர்களாக இருந்தார்கள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, தான் நினைச்ச சட்டங்களை மற்ற ஜாதிகளுக்கு வந்து கொண்டு வர்றாங்க மன்னர்கள் மூலியமாக. அப்ப இது மூலியமாக கல்வி மற்ற ஜாதி மக்களுக்கு தடை செய்யப்படுகிறது. சில சாதி மக்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மேலாடை அணிய தடை, செருப்பு அணிய தடை. இது போக அவர்களுடைய நிழலை தொட்டால் குற்றம், அவர்களுடைய உடலை தொட்டால் தீட்டு. இது போக அவங்க அனுமதி இல்லாமல் வேற தெருக்களுக்குள்ள போகக்கூடாது, மற்ற ஜாதி தெருக்களுக்குள்ள போகக்கூடாது. இது மாதிரியான சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. அப்போ இதுக்கு எதிராக பல இடங்கள்ல மக்கள் போராட்டத்துக்கு வர்றாங்க. நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ஈழவர் மக்கள், இவங்களுடைய அந்த சமுதாய பெண்களுக்கு வந்து மேலாடை அணிய தடை. இந்த பெண்கள் மேலாடை அணியணும் அப்படின்னு சொன்னாக்கா முலை வரி அப்படிங்கிற அந்த வரியை வந்து கட்டியாகணும். அந்த வரியை கட்டிட்டா அவங்க மேலாடை அணியலாமா அப்படின்னா அணியலாம். ஒரு மாசத்திற்கு மாதம் மாதம் அந்த வரியை கட்டணும் அப்படிங்கிறது தான் உண்மையிலே இது வந்து கேவலமான சட்டம். அந்த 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 வரியோடைய பேரை எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க, முலை வரி அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு கேவலமான முறையில் வக்கரமான முறையில் இது மாதிரியான சட்டங்களை அவங்க கொண்டு வர்றாங்கன்னு பாருங்க. அப்போ இதுக்கு எதிராக பல இடங்கள்ல மக்கள் போராட்டங்களில் ஈடுபடக்கூடிய அந்த நிலையெல்லாம் வருது. குறிப்பாக 1836 இந்த காலகட்டம்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கேரளாவை சேர்ந்த நங்கேலி அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான் வரி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலாடை அணியிறாங்க. ஆனால் காவலர்கள் வீடு தேடி வர்றாங்க, நீங்கள் மேலாடை அணிஞ்சிருக்கிறீங்க, அப்போ கண்டிப்பான முறையில் இந்த முலை வரி நீங்கள் கட்டணும் அப்படின்னு. வாக்குவாதம் முற்றி போய் அந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு மாறு இருக்கிறதுனால தானே, எனக்கு முலை இருக்கிறதுனால தானே நீங்கள் முளை வரி கேட்குறீங்கன்னு நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டில் இருந்த அருவாமனை எடுத்து தன்னுடைய 2 மார்பகங்களையும் அறுத்து முறத்தில் வச்சு, இந்தாங்க இதை இனிமேல் நீங்களே எடுத்துகிட்டு போயிடுங்க, நான் வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாங்க. ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டார், இன்னொரு காவலர் தலைதெறிக்க ஓடினார். அதற்கு பிறகு இரத்தப்போக்கு அதிகமாகி அந்த பெண்மணி இறந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போராட்டங்கள் கொஞ்சம் தீவிரமானதுக்கு அப்புறம் இந்த முலைவரி ரத்து செய்யப்பட்டது. எல்லா பெண்களைப் போலவும் இந்த சமுதாயத்து பெண்களும் திரைச்சீலை அணியலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை அப்பதான் ஏற்பட்டுச்சு. இப்படி பலதரப்பட்ட மக்கள் பல இடங்கள்ல பகுதி பகுதியாக போராட்டங்கள் நடத்தி சில விஷயங்களை சாதித்தார்களே தவிர மிக முக்கியமான அந்த ஒரு விஷயத்தை நோக்கி அவர்களால் அடியெடுத்து கூட வைக்க முடியல. என்ன அப்படின்னு சொன்னாக்கா ரெண்டு விஷயம். ஒன்று கல்வி. எது கொடுத்தாலும் கல்வியை மட்டும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் அவங்க வந்து தெளிவாக இருந்துகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஆலயத்திற்குள் நுழையக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அப்போ இது மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒருங்கிணைந்த போராட்டம் தான் தேவை.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லாடல் மறுபடியும் வழக்கத்துக்கு வருகிறது. அமைதியாக இருந்த அந்த சொல்லாடல் இந்த காலகட்டத்தில் தான் அமலுக்கு வருகிறது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பிராமணர்கள் தங்களை மேல் ஜாதியாக நினைத்து கொண்டு மற்ற சமுதாய மக்களை அவங்க என்ன பண்ணாங்கன்னா கசக்கி பிழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மற்ற சமுதாய மக்கள் ஒன்றாக இணைந்து திராவிடர்கள் அப்படிங்கிற பேர்ல எல்லா ஜாதி மக்களும் எல்லா மொழி பேசக்கூடிய மக்களும் ஒன்றாக இணைந்து போராட்டத்திற்கு வருகிறார்கள். திராவிடர்கள் அப்படிங்கிற பேர்ல அவர்கள் ஒருங்கிணைந்தார்கள். இதுதான் வரலாறு. அப்போ ஆரம்பத்திலிருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா திராவிடம்ங்கிற பேர்ல தான் அந்த மக்கள் ஒருங்கிணைஞ்சிருக்காங்க. ஆலய நுழைவு போராட்டத்திலிருந்து கல்விக்கான இடஒதுக்கீடுலேருந்து அதிகாரத்தில் வேலை வாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடுலேருந்து இந்த திராவிடம் பேசக்கூடியவர்கள் தான் அந்த காலத்திலிருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்கா பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தி அரசியலுக்கு வந்து பலவிதமான இடஒதுக்கீடுகளும் கொடுத்ததை நம்ம வந்து பார்க்க முடியும். அப்போ இன்னைக்கு ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அன்னைக்கு பார்க்கப்பட்ட மக்களில் பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு அதிகாரத்தை நோக்கி போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா இதில் திராவிட அரசியல் மிக முக்கிய பங்கு வகிக்கிறத நம்ம பார்க்க முடியும். 1910, அதாவது பெரியார் தீவிரமான அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியிலிருந்தே இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வலுவான முறையில் மக்கள்கிட்ட இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா திராவிடம்னு சொல்லும் போது இன்னைக்கு பல பேர் பெரியாரை வந்து அவங்களுடைய மைண்டில் கொண்டு வருவாங்க. பெரியார் அவர்களுக்கு முன்பிருந்தே இந்த திராவிட சிந்தனை அப்படிங்கிறது வந்ததை நம்ம வந்து பார்க்குறோம். குறிப்பாக நீதி கட்சி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா திராவிடர்கள் அப்படிங்கிற பேரில் மக்களை ஒருங்கிணைச்சு அவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதிகமான பள்ளிக்கூடங்களை அவங்க தான் கட்டுறாங்க. எல்லா மக்களும் படிக்கணும், எல்லா ஜாதி மக்களும் படிக்கணும், எல்லா ஜாதி மக்களும் படித்து முடிச்சுட்டு அதிகாரத்துக்கு போகணும்னு இடஒதுக்கீடுகளுக்கெல்லாம் அஸ்திவாரம் போட்டது முதல்ல யார் அப்படின்னா நீதி கட்சி தான். அது தவிர அந்த மக்கள் வந்து பட்டினியாக பள்ளியில் வந்து படிக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே ஏழை மக்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு கல்வியும் கிடையாது, அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு சொத்துக்கள்லாம் ஒன்றும் பெருசாகவே இல்லை. எல்லாமே அதிகபட்சம் அந்த மேல்ஜாதி மக்களுக்கே இருந்துகிட்டு இருந்தால் அந்த ஒரு காலகட்டத்தில் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா இவங்களுக்கு கல்வியை கொடுத்து இவங்க பசியோடு படிக்கக்கூடாதுங்கிறதுக்காக முதல் முதல்ல சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி தான் என்ன பண்ணுறாங்கன்னா 1915 இந்த காலகட்டத்தில் கொண்டு வர்றாங்க சத்துணவு திட்டத்தை. இந்த சத்துணவு திட்டம் காமராஜர் பீரியடில் தான் முதல் முறையாக தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகிறாங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா காமராஜர் தான் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு. கிடையாது, நீதி கட்சி கொண்டு வந்தது ராஜாஜி அவர்கள் தடை செய்கிறார்கள். அதே மாதிரி நீதி கட்சி என்ன பண்ணாங்கன்னு சொன்னாக்கா ஏராளமான பள்ளிக்கூடங்களை திறந்துக்கிட்டே வராங்க. ஆயிரக்கணக்கான பள்ளிகளை அவங்க திறந்துக்கிட்டே வரும் பொழுது அதற்கு பிறகு காங்கிரஸுடைய ஆட்சியில், ராஜாஜி அவர்களுடைய ஆட்சியில் மறுபடியும் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடப்பட்டது. ஏன் இவங்களுக்கெல்லாம் அந்த கல்வியெல்லாம் வேண்டாம், இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கொண்டு வர்றாங்க. நிதி பற்றாக்குறைன்னு ஏராளமான காரணங்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜாஜி என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் குலக்கல்வி திட்டத்தை வந்து மறுபடியும் வந்து அவர் அமல்படுத்துறார். குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அமல்படுத்தும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். குலக்கல்வினா என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அப்பாவுடைய தொழிலை மகன் கற்பது. இது ஜாதி அடிப்படையில் அன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய நிலையில ராஜாஜியும் இதையே கொண்டு வர்றாரு ஒரு முதலமைச்சராக இருந்து அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த திராவிடம் பேசக்கூடிய அத்தனை அமைப்புகளும் பொங்கி எழுந்தாங்க, இந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தார்கள். அப்படி எதிர்க்கும் பொழுது இந்த திராவிடம் இன்னும் ஆழமாக வேரூன்றியது, மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு பெற்றது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மட்பாண்டம் செஞ்சவர் அவருடைய மகனை இன்னும் பெரிய அளவில் படிக்க வைக்கணும், இன்னும் பெரிய அளவில் என்னுடைய மகன் உயரணும் அப்படின்னு தான் நினைப்பார். தன்னுடைய தொழிலையே அவர் கற்றுக் கொடுக்க மாட்டார். மலம் அள்ளுபவர் தன்னுடைய மகனை வந்து மலம் அள்ள கூட்டிட்டு போக நினைப்பார். காலம் மாறுது இல்லை. அப்போ திராவிடம் அறைகூவல் விடுத்த இந்த போராட்டத்தில் இந்த மக்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திராவிடம் தன்னை ஆழப்படுத்தியது அப்படிங்கிறது இந்த இடத்துல தான். அப்போ இந்த திராவிடம் அப்படிங்கிறது எல்லா மொழி பேசக்கூடிய, எல்லா ஜாதி பேசக்கூடிய மக்களையும் மிக அழகாக ஒன்றிணைத்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இங்கே வந்து நம்ம வந்து தெளிவாக பார்க்க முடியும். அப்போ இந்த திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட பெரிய அளவில் செல்வாக்கு வந்ததுக்கு இந்த மாதிரியான போராட்டங்கள் காரணம். இன்னும் அதிகமான ஒரு வலுப்பெற்றதுக்கு மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் உள்ள வரும் பொழுது திராவிட சமுதாயத்தை சேர்ந்த, திராவிட அரசியலை சேர்ந்த, அமைப்புகளை சேர்ந்த அத்தனை பேரும் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. முதல்ல ஹிந்தியை கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்தை கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் ஜாதி அப்படி இப்படின்லாம் பேசி மறுபடியும் நம்மளை பழையபடியே மாற்றி விட்டுடுவாங்க. அதனால இதுக்கு எதிராக போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை கொண்டு வந்து போராட்டத்துக்கு மக்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. மாணவர்கள் எல்லாருமே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தாங்க. இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு சொன்னாக்கா ஏதோ ஒரு சைடில் நின்று போராடின மாதிரி எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு நடந்த அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் எவ்வளவு வலுவானதாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, தமிழக காவல்துறை கைவிரித்து விட்டது, எங்களால் இந்த போராட்டத்தை சமாளிக்க முடியலை அப்படின்னு. ஆந்திராவிலிருந்து காவல்துறை வந்தது, அவங்களாலையும் சமாளிக்க முடியலை அப்படிங்கிறதுக்காக இராணுவம் உள்ள வந்தது. இது பல பேருக்கு தெரியாத விஷயம். ஏராளமான சில உயிரிழப்புகளும் அங்கங்கே நடந்தது. அந்த உயிரிழப்புகளில் தமிழர்கள் மட்டுமே இல்லை, மற்ற சமுதாயத்தை, மற்ற மொழி பேசக்கூடியவங்களும் இருந்தாங்க. தெலுங்கர்களும் கன்னடர்களும் அதில் வந்து இருந்தாங்க. சிறைக்கு போனவங்களில் பல பேர் வந்து தமிழ் பேசாதவங்களும் இருந்தாங்கங்கிறது தான் ஒரு யதார்த்த உண்மை. அப்போ எல்லாருமே ஒன்றிணைந்து இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக போராடினதை நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. அப்போ இது மாதிரியான போராட்டங்கள் இவர்களை வலுப்படுத்தியது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த இடஒதுக்கீடு அந்த மக்களுடைய சமுதாயத்தையே அடியோடு மாற்றியது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர்கள் நன்றாக படித்தார்கள் அப்படிங்கிறத தாண்டி அந்த கல்வியின் மூலியமாக அவர்கள் அடைந்த பயன்கள் மிக அதிகமாக இருந்தது. ஏன்னா அவர்களுக்கு கிடைத்த அந்த வேலை வாய்ப்பு மூலியமாக, அவர்களுக்கு கிடைத்த அந்த வருமானம் மூலியமாக அவர்களுடைய அந்த பொருளாதாரமே வந்து மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த அளவிற்கு மக்கள்கிட்ட இவ்வளவு மாற்றத்தை கொண்டு வந்தது மிக நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் இந்த திராவிடம் மட்டும்தான். அப்போ இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் பெரியாருடைய பங்களிப்பு எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, பெரியார் ஒரு சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் நேரடி அரசியலுக்கு வரலை, அவர் பின்னணியில் தான் இருந்தார். காங்கிரஸ் பின்னணியிலேயோ அல்லது திமுகவுக்கு பின்னாடியோ தான் பெரியார் இருந்துகிட்டு இருந்தார். அவர் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணாரோ, அவர் எதுக்காகலாம் போராட்டம் பண்ணாரோ, அதெல்லாம் திமுக அப்படிங்கிற அந்த திராவிட கட்சி அமைப்பும் அதிமுக அப்படிங்கிற அந்த திராவிட கட்சி அமைப்பும் மிக தெளிவாக சட்டமாக எல்லாத்தையும் செய்து முடித்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். பெரியாரின் பங்களிப்பு இந்த திராவிடத்திற்கு மிகவும் முக்கியமானதா அப்படின்னு சொன்னாக்கா மிக முக்கியமானது. ஏன்னா பெரிய அளவில் அவர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கொடுத்து தன்னுடைய தோழர்களுக்கு வந்து இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையை ஆழமாக பதித்து பிற்பாடு சமூக செயற்பாட்டாளர்களாக இருந்தால் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்க முடியாதுங்கிற பேரில் அரசியல் கட்சியாக அந்த தோழர்கள் உள்ள சில பேர் துண்டித்து வெளியே வந்து அரசியல் கட்சியாக இயங்க தொடங்கி அவங்க ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு பெரியார் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாரோ அதெல்லாம் அவர்கள் சட்டமாக கொண்டு வந்த அந்த ஒரு காட்சியையும் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இந்த திராவிடம் அப்படிங்கிறது வலுவானதுக்கு காரணம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒடுக்குமுறை, அந்த சாதியம், இதிலிருந்து மக்களை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுத்தார்கள். அதாவது ஜாதியை ஒழிச்சிட்டாங்களா அப்படின்னு சொன்னாக்கா 100% ஜாதி ஒழியலை ஒழிக்கவும் முடியாது. ஆனால் அந்த ஜாதியை அடையாளப்படுத்தி எந்த ஒரு மனிதனும் இனி கீழ்நிலையில இருக்க வேண்டியது இல்லை, பொருளாதார ரீதியாக அதிகார ரீதியாக அவங்களால வெளியே வர முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை சாத்தியமாக்கியது இந்த திராவிட அரசியல் தான். அப்போ இந்த திராவிட அரசியலை இன்னைக்கு கடுமையான விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தமிழ் தேசியம் பேசுபவர்கள், அப்புறம் இந்துத்துவவாதிகள். இவங்க கடுமையான விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த திராவிடம் தற்பொழுது விழுந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் மிக நிச்சயமாக தற்பொழுது இந்த திராவிட அரசியல் விழுந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நாம் வந்து பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாக்க, இந்த திராவிட அரசியலை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே அது சமூக கட்டமைப்பாக இயங்கின அந்த காலகட்டம் அரசியலில் நேரடியாக ஈடுபடாமல் பெரியாருடைய தலைமையினே வைங்களேன், அவருடைய தலைமையில் இயங்கும் பொழுது கூட அவங்க களப்பணிகள் அதிகமாக செஞ்சாங்க. வெறுமனே பிரச்சாரம் மட்டுமே செய்யாம ஏராளமான போராட்டங்கள் நடத்தினாங்க. அது மூலியமா ஏராளமான தியாகங்கள் அவர்கள் செய்தாங்க. அது உயிர் தியாகம், பொருளாதார தியாகம் நிறையா இருக்கும். தங்களுடைய வாழ்நாளை கூட அவர்கள் வந்து முடக்கி கொண்டார்கள் சிறை சென்று. அப்போ சிறை நிரப்பும் போராட்டத்தையும் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. களப்பணியில வந்துட்டு ஏராளமான அடி உதையும் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய நிலைப்பாடு, அவங்க என்னெல்லாம் நினைச்சாங்களோ எல்லாமே சட்டம் சட்டம் சட்டம்னு கொண்டு வந்து அவர்களுடைய நோக்கம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, ஒடுக்கப்பட்ட அத்தனை ஜாதி மக்களும் மேலே வரணுங்கிற மாதிரி இருந்தது. அப்போ இவ்வளவு விஷயங்களையும் பெரிய செயற்பாட்டுக்கு இடையில் தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது மாதிரியான செயல்பாடுகள் நாம் தமிழ் தேசியம் பேசுபவர்களிடத்தில் காணவில்லை, இந்துத்துவம் பேசுபவர்களிடத்தில் காணவில்லை.
தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இன்னமும் பிரச்சாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய பிரச்சாரம் கூட எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு பதிலாக அவங்க ஜாதி துவேஷம் பேசுவதை நாம் பார்க்க முடிகிறது. இவங்க இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள்ங்கிற அந்த ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்குறோம். ஹிந்துத்துவம் பேசுபவர்களிடத்தில் அந்த மத துவேஷத்தை பார்க்க முடிகிறது. மத வெறுப்பை, மத அரசியலை அவர்கள் முன்னெடுக்கிறத பார்க்குறோம். வெறுப்பு அரசியலை முன்னெடுத்து இங்கே வெற்றி பெறுவதுங்கிறது அவ்வளவு எளிமையான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் திராவிடம் அப்படிங்கிறது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 1948 இந்த திராவிடம் நேரடியாக அரசியலுக்கு வருது திமுக அப்படிங்கிற பேரில். அப்படி வந்ததுலேருந்தே அவர்களுடைய வளர்ச்சி உடனடியாக மேல் நோக்கி தான் போய்கிட்டு இருந்தது. பெரியார் ஆரம்பத்தில் திமுகவுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ளலை, அவங்க வந்து வளர மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ராஜாஜி அவர்களும் காமராஜர் அவர்களும் அடித்து சொன்னாங்க, திமுக வளர்கிறது அப்படின்னாங்க. ஒவ்வொரு சட்டசபை தேர்தல்லையும் 5 பேர் ஜெயிக்கிறாங்க, 10 பேர், 15 பேர், 30 பேர், இப்படியே போய்கிட்டு இருந்து 1967 ஆட்சியை பிடித்து விட்டார்கள். அதாவது 19 வருடத்தில் அவர்கள் ஆட்சிக்கே வந்து விட்டார்கள். இப்போ நாம் தமிழர் அப்படிங்கிற இந்த ஒரு கட்சி எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தாக்கா, சிவந்தி ஆதித்தனார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் இல்லை 50 வருஷம் கூட இருக்கலாம். அப்போ ஆரம்பித்த கட்சி இன்னமும் ஆரம்ப நிலையிலேயே இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சிவந்தி ஆதித்தனார் இந்த கட்சியின் செயல்பாட்டை நிறுத்தி வைத்து விட்டார். மறுபடியும் இந்த கட்சி கிட்டத்தட்ட ஒரு 15 வருடத்திற்கு முன்பாக மறுபடியும் களத்துக்கு வருகிறது, மறுபடியும் இயங்க தொடங்குகிறது. ஆனால் இயங்க ஆரம்பித்து அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இன்ச் பை இன்ச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அல்லது ஒவ்வொரு படியாக இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. என்ன காரணம், ஏன் இவர்களால் வளர முடியல அப்படின்னு சொன்னாக்கா, இவர்கள் கள போராட்டங்கள் செய்வதில்லை, பிரச்சாரம் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரச்சாரத்தில் கூட சாதிய துவேஷம் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுவதை நாம் மறுக்க முடியாது. இதேதான் ஹிந்துத்துவம் பேசுபவர்களும். இவங்க திராவிடத்தை எதிர்த்தாலும் கூட இவர்களுடைய வாய்களிலிருந்து வருவது மத துவேஷம், மத வெறுப்பு அரசியல். ஆக களப்பணி இல்லாத எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் திராவிட எழுச்சியை வைத்து புரிந்து கொள்ள முடியும். அப்போ இந்த திராவிட அரசியல் அப்படிங்கிற அந்த ஒன்றை தற்பொழுது வீழ்த்துவது சாத்தியமா அப்படின்னா, மிக நிச்சயமாக நாம் பார்த்த வரைக்கும் தற்பொழுதைக்கு அது அவ்வளவு எளிதாக தெரியவில்லை. இவர்கள் களத்திற்கு வந்து களப்பணிகளில் ஈடுபட்டால் மிக நிச்சயமாக இவர்களுக்கு எதிர்காலம் திறக்கப்படலாம் அல்லது திறக்கப்படாமலும் போகலாம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.